நம பார்வதி பதவே ஹர ஹர மகாதேவ. அன்புசார்ந்த பக்தகோடி மெய்யன்பர்களே, சீடர் செல்வர்களே, நமது அருள்மிகு தபோபத்தினி அம்பிகையுடனான தாந்தோன்றீஸ்வர பெருமான் ஆலயத்தில் வருடம் ஸ்கந்தசஷ்டி விழாவானது இன்றைய தினம் சூரசம்ஹாரத்துடன் மிகச் சீரோடும் சிறப்போடும் நிறைவு பெற்று இப்பொழுது முருகப்பெருமானுக்கும் தெய்வானை அம்பிகைக்கும் திருக்கல்யாண உற்சவமானது நடைபெறுகின்றது. நீங்கள் அனைவரும் இப்பொழுது மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இப்பொழுது மாங்கல்ய தாரணமானது நடைபெறுகின்றது. இந்த திருக்கல்யாண வைபவத்தின் முக்கிய நிகழ்வான மாங்கல்ய தாரணம் நடைபெற்றுகிறது. அனைத்து பக்தகோடி பெருமக்களும் தாங்கள் மனதில் நினைத்த அனைத்து காரியங்களும் நல்லபடியாக நடந்திட வேண்டும். திருமணம் ஆகாதவர்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடைபெற வேண்டும். திருமணமான தம்பதிகளுக்கு சீக்கிரம் புத்திர சந்தானம் உண்டாக வேண்டும். ஒற்றுமையாக இருக்க வேண்டும். முருகப்பெருமானுடைய பரிபூர்ண திருவருள் நமக்கு எப்பொழுதும் துணை இருக்க வேண்டும். நமது வாழ்வில் நல்ல செல்வ செழிப்போடு இருக்க வேண்டும். நோயின்மை, தனம், தானியம், அறிவு, புகழ், அழகு, பெருமை, இளமை, வழித்துணிவு, வாழ்நாள் வெற்றி, அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொல்லக்கூடிய 16 நற்பேறுகளும் பெற்று முருகப்பெருமானுடைய பரிபூர்ண திருவருள் நமக்கு எப்பொழுதும் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை பிரார்த்தனை செய்து கொண்டு இப்பொழுது மாங்கல்ய பூஜையானது நடைபெறுகின்றது. அனைவரும் அமைதியாக இருந்து ஓம் சரவண பவா என்ற திருநாமத்தை ஜபிக்க வேண்டும்.
திருமணமாகாதவர்கள் தங்களுடைய ஜாதகம் இருந்தால் ஜாதகத்தை கொண்டு வந்து உற்சவரிடம் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இப்பொழுது அதேபோல் மாங்கல்ய தாரணம் முடிந்த பின்பு முருகப்பெருமானுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ திருமண மொய் வைக்கிறது ஒரு வழக்கம், சம்பிரதாயம். சுவாமி வந்து தன்னுடைய திருக்கல்யாணத்துக்கு அப்புறம் உங்ககிட்ட நேரடியா வந்து மொய் வாங்குற மாதிரி ஒரு ஐதீகம். உங்களால எவ்வளவு முடியுமா அந்த மொய் பணத்தை வந்து முருகப்பெருமானுக்காக அந்த வெற்றிலைப்பாக்கு தட்டுல வந்து வச்சு இறைவனை நல்ல மனதார வேண்டிக் கொள்ள பிரார்த்தனை செய்து கொண்டு இப்பொழுது மாங்கல்ய பூஜையானது நடைபெறுகின்றது. அதனைத் தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண உற்சவம் முதலில் தெய்வானை அம்பிகைக்கும் அதனைத் தொடர்ந்து வள்ளிநாயகிக்கும் மாங்கல்ய தாரணமானது நடைபெறுகின்றது. அனைவரும் அமைதி காத்து இறை நாமத்தை ஜபித்து இறையருள் பெற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இப்பொழுது மாங்கல்ய பூஜையானது நடைபெறுகின்றது. ஸ்ரீராம வலது கை இடது கை கீழே வலது கை மேல வச்சுக்கோங்க, வலது தொட மேல வச்சுக்கோங்க. சொல்லுங்க. மமோபாத்த சமஸ்த துரித அக்ஷயத்வாரா பார்வதி பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் பூர்வோக்த சங்கல்பித பிரகாரேன ஆச்சரிஷ்யமான ஸ்கந்தசஷ்டி உற்சவ மகாமங்கல கர்மணி அந்தே சமஸ்த தேவதாः பிரீத்யர்த்தம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினः ஸ்ரீ தேவசேனா அம்பிகாயாः உத்ராக மகோத்சவ மகாமங்கல கர்மணி அகம் அத்ய மாங்கல்ய பூஜாக்கிய மகாமங்கல கர்ம கரிஷ்யே. எல்லாம் வல்ல அருள்மிகு வள்ளிநாயகி தெய்வநாயகி உடனமர் முருகப்பெருமானுடைய பரிபூர்ண திருவருள் துணையினாலே இந்த விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் வளர்பிறை 6ஆம் நாளாகிய இன்றைய சஷ்டி புண்ணிய தினத்திலே முருகப்பெருமானுடைய சூரசம்ஹாரம் என்னும் உன்னதமான நிகழ்ச்சி நடைபெற்று அதனைத் தொடர்ந்து முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண வைபவத்தின் அங்கமாக நாங்கள் இங்கு எழுந்தருளிய முருகப்பெருமானை நாங்கள் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு அதன் பயனாக எங்களுக்கும் எங்களை சார்ந்து இருக்கக்கூடிய எங்கள் உற்றார் உறவினர் குடும்பத்தினர் அனைவரும் வாழ்வில் எல்லா விதமான நலமும் வளமும் பெற்று நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நன்மக்கப்பேரும் சகல சௌபாகியங்களும் கிடைக்கப் பெற்று மனதில் நினைத்த அனைத்து காரியங்களும் நல்லபடியாக நடந்திட வேண்டியும் இல்லத்திலும் வியாபார தலத்திலும் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டியும் அனைவரின் வாழ்விலும் உடல் ஆரோக்கியமும் மன மகிழ்ச்சியும் குடும்ப ஒற்றுமையும் இருக்க வேண்டியும் குழந்தை செல்வங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்க வேண்டியும் அதன் மூலமாக அவர்கள் மென்மேலும் வளர்ந்து நல்ல உத்தியோகத்தில் அமர வேண்டியும் அதன் பயனாக அவர்களுக்கு நல்லபடியாக திருக்கல்யாணம் நடைபெற வேண்டியும் தம்பதிகளுக்கு புத்திர சந்தானம் கிடைக்க வேண்டியும் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டியும் வயதானவர்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான வியாதி ரோகங்கள் நீங்க பெற்று உடல் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டியும் மேலும் எங்கள் அனைவருக்கும் வாழ்வில் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஓர் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் தோடாத தோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் என்று சொல்லப்படுகின்ற 16 நற்செல்வங்களும் பெற்று அனைவரும் வாழ்வாங்கு வாழ்ந்து மேலும் இந்த ஊர் செழிக்கவும் உலக நன்மையின் பொருட்டும் முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண வைபவத்தினை நாங்கள் தரிசிக்க வந்துள்ளோம். முருகப்பெருமானே, நீங்கள் எங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான வரங்களையும் தந்து அருள் புரிவீராக. ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. இப்ப முருகப்பெருமானுக்கு மாங்கல்ய தாரணமானது நடைபெறுகின்றது. ஓம் சொல்லுங்க. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மங்களே மங்களா தாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேஹி மே சதா. மங்கல்ய தேவதாப்யோ நமோ நமः. சமஸ்த பிரார்த்தனானி சமர்ப்பயாமி. இப்பொழுது முருகப்பெருமான் முதலாவதாக சூரசம்ஹாரம் செய்த பின்பு தேவர்களுடைய அரசனான இந்திரன் தன்னுடைய புதல்வியான தேவசேனையை திருமணம் செய்து வைக்கின்றார். அதனைத் தொடர்ந்து ஐப்பசி மாதத்தில் தேவசேனை திருக்கல்யாணமும் பங்குனி உத்தரத்தில் வள்ளி திருக்கல்யாணம் என்று ஐதீகம் இருக்கின்றது. அதன்படியாக இப்பொழுது முதலாவதாக தேவசேனைக்கு முதலாவதாக மாங்கல்ய தாரணம், அதனைத் தொடர்ந்து வள்ளியம்பிகைக்கு மாங்கல்ய தாரணம் நடைபெறுகின்றது. அனைவரும் அமைதியாக இருந்து இந்த மாங்கல்ய தாரணத்தை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பேசுறது எப்ப வேணாலும் பேசிக்கலாங்க. இந்த அரை மணி நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா இங்க நடந்துட்டு இருக்காது. இனி அடுத்த வருஷம் தான் ஸ்கந்த சஷ்டி. அதனால கிடைக்கிற வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். அதனால வந்து இந்த ஆலயத்துல வந்து இந்த நிகழ்ச்சி நடைபெறப்ப எல்லாரும் அமைதியா இருந்து இதை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.